உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Sundar C டைரக்ஷனில் நம்ம simbu நடிப்பில் வந்தா ராஜாவா தான் வருவேன் இந்த படம் பொங்கலுக்கே ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. பட் சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணல. பட் இந்த படத்தை தயாரிக்கிற லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான் அஃபிஷியலாக ட்வீட் பண்ணி தெரிவிச்சிருந்தாங்க இந்த படத்துக்கான ரிலீஸ் எப்போ அப்படின்ற ஒரு விஷயத்தை. பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த வந்தா ராஜாவா தான் வருவேன் ஸ்க்ரீனில் ஹிட் ஆக போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சில போஸ்டர்ஸோட பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க, மேகா ஆகாஷ் மற்றும் கேத்ரின் தெரசா. ஸோ இந்த படத்துக்கான டீசர்லாம் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா செம்ம ரெஸ்பான்ஸை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ சுந்தர்சி படம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஆங்கிள் இருக்கும் அப்படின்றதுக்கு எந்த ஒரு பஞ்சாயமே கிடையாதுங்க. இப்போ இந்த படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெட் கார்டு அப்படின்ற சாங் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துலேருந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா ஆதி இந்த படத்துக்கு இசையமைக்கிறாருங்க. இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த ரெட் கார்டு அப்படின்ற சாங்கை பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பாடியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா S T R hip hop Tamizha Sangeetha இந்த பாடலை பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாடலுக்கு வரிகள் பார்த்தீங்கன்னா அறிவு இந்த பாடலுக்கு லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க. ஸோ என்னதான் அறிவு லிரிக்ஸ் எழுதியிருந்தாலுமே கூட இந்த பாடலில் இடம்பெற்றிருக்க ஒவ்வொரு வரிகளுமே பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆரே பாடல் வரிகள் எழுதுன மாதிரி தான் இருக்கு. ஸோ simbuவுடைய ரியல் லைஃப், simbuவுடைய ரியல் லைஃப் அப்படின்னு ரெண்டத்தையும் கம்பேர் பண்ணி தான் இந்த பாடல் simbuவுடைய ரிவெஞ்ச் சாங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. enakka Red cardu எடுத்துப்பாரு என் ரெக்கார்டை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாடல் வரிகள் ரொம்பவே மாசா ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் ஒரு பார்ட்டி சாங்காக இருக்கும் அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த லிரிக்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுதுங்க. ஸோ பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த பாடல் படத்துக்கான எதிர்பார்ப்பை எந்த அளவுக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்றதையும் நீங்கள் இந்த வந்தா ராஜாவாத்தன் வருவேன் இந்த படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.